Welcome to Sethu Chithra kitchen. நான் இரும்பு சட்டி எடுத்திருக்கேன். இந்த ஆப்பச்சட்டி ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான். கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். எப்படி ஆகிடுதுன்னு பாருங்கள். இதை நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரே நாளில் எப்படி பழக்கிறது அப்படின்ற வீடியோ இது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாண்ட் பேப்பர் எடுத்திருக்கேன். இது எல்லாம் ஹார்ட்வேர் கடையிலையும் கிடைக்கும். ரொம்ப கம்மி தான், 15 ரூபா ஒரு பேப்பர். இதில் கொஞ்சமாக கிழித்து நான் எடுத்துன்னு வந்திருக்கேன். எடுத்து க்ளீன் பண்ணுறேன். இது நல்லா இதை தேய்க்கணும். இது தேய்க்கிறதுக்கு எனக்கு 15 நிமிஷம் ஆச்சு இது இந்த அளவுக்கு வர்றதுக்கு. கையெல்லாம் பாருங்கள், நல்லா கருப்பு. அதில் இருக்கிற அந்த சட்டியில் இருக்கிற அழுக்கு பேப்பரில் வந்ததோ இல்லையோ என் கையில் வந்துடுது பாருங்கள். என் கையில் ஒட்டிக்கிச்சு. இதை ஒன்ஸ் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணின்னு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வருஷம் முழுக்க எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா உழைக்கும். பழக பழக அப்படியே நான்ஸ்டிக் மாதிரி வந்துடும். ஆல்ரெடி நான் இந்த சட்டியில் வந்து ஆப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். ஆப்பெல்லாம் அவ்வளோ நல்லா வந்திருந்தது. இதை நான் கொஞ்ச நாள் கேர் பண்ணாமல் விட்டேன், அதனால தான் இப்படி ஆகிடுது. லிக்விட் போட்டு ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துடுறேன். இதை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே விடக்கூடாது. ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு எண்ணெய் போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி அப்படியே வச்சிடணும். எப்பப்போ யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டுறக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி அப்படியே வச்சிங்கன்னா எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா உழைக்கும். துரு பிடிக்க விடாதீங்க. இப்போ லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். அடுத்தது சபீனா போட்டு வாஷ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு காட்டும். உங்களுக்கும் என்னுடைய ரெசிபீஸில் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் இதில் சபீனா போட்டு தேய்க்க போகிறேன். இது வந்து 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். எப்போவுமே இரும்பு பாத்திரத்தை வந்து ஈரம் படுற அளவுக்கு வைக்காதீங்க, துரு பிடிச்சிடும், அப்புறம் வேஸ்ட் ஆகிடும். எண்ணெய் தடவி வைங்க. 10 நிமிஷத்தில் எப்படி பழக்கிறது அப்படிலாம் அப்படின்ற வீடியோலாம் நிறைய பேர் போடுவாங்க. கண்டிப்பாக அந்த 10 நிமிஷத்துலலாம் வந்து இரும்பு பாத்திரத்தை பழக்க முடியாது. எப்படி இருந்தாலும் ஒரு 2-3 ஹவராவது ஆகும். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அரிசி களைஞ்ச தண்ணி இல்லைன்னா சாதம் வடித்த தண்ணியை அதில் விட்டு ஒரு 2-3 நாள் ஊற விடுவாங்க. அப்படியும் பண்ணலாம்.
இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் பண்ண ஒரே நாளில் பழக்கணுன்னா இந்த அளவு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பாருங்க, நான் டிஷ்யூ பேப்பர் எடுத்து இதை அடுப்பில் ஆனில் தான் வச்சுருக்கேன். எடுத்து அதை க்ளீன் பண்ணி கட்டுறேன். அப்போ கூட அந்த ரஸ்ட் இருக்குது பாருங்கள். இப்போ அரிசி மாவு சேர்த்து எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா தேய்ச்சி நல்லா வறுக்கிறேன். இந்த அரிசி மாவு கலர் மாறணும், அந்த அளவுக்கு இதை நல்லா வறுக்கணும். இரும்பு பாத்திரத்தை நல்லா மெயின்டைன் பண்ணிங்கன்னா 50 வருஷம் ஆனாலும் அந்த இரும்பு பாத்திரம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசி மாவு பாருங்கள், நல்லா கலர் வந்துடுது. இப்போ அதையெல்லாம் கொட்டிட்டேன். கொட்டிட்டு மறுபடியும் டிஷ்யூ பேப்பர் வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கிறேன் பாருங்கள். அப்போ கூட லைட்டாக அழுக்கு இருக்குது பாருங்கள். அடுப்பை நான் ஆஃப் பண்ணல, ஆனில் தான் இருக்குது, ஸ்லிம்மில் தான் இருக்குது பாருங்கள். என்ன தான் நான் இது பண்ணாலும் அந்த ரஸ்ட் இருக்க தான் செய்யும். இப்போ எண்ணெய் விட்டு ஆனியன் வச்சு நான் தேய்ச்சி எடுக்கிறேன். சில பேர் சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கி எடுப்பாங்க. நான் அந்த மாதிரி வதக்கலை. ஒரு ஆனியன் வச்சு அந்த ஸ்பூனில் ஃபோக்கில் குத்தி அது எல்லா இடத்துலையும் அப்படியே பரவுற அளவுக்கு படுற அளவுக்கு அந்த ஆயில் படுற அளவுக்கு எல்லாத்தையும் தேய்ச்சி விடுறேன். எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் விட்டால் போதும், இவ்வளோ எண்ணெய் விடணும்னு அவசியம் இல்லை. நான் விடும்பொழுது அப்படியே நிறைய எண்ணெய் வந்துடுது. இப்போ ஆனியன் வச்சு அப்படி தேய்க்கிறதுனால நல்லா சூடாக இருக்கனால அந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு இந்த எண்ணெயை கீழே கொஞ்சம் எடுத்துடுறேன். இந்த எண்ணெயை எடுத்துகிட்டு ஃபுல்லாத்தையும் இந்த அடிப்பக்கம்லாம் எண்ணெய் நல்லா தேய்ச்சி வச்சுட்டேன். அடுத்த தடவை சமைக்கும்பொழுது நான் என்ன பண்ணுவேன்னா, மறுபடியும் வெங்காயம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு சமைக்க ஆரம்பிப்பேன். Thank you.